ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான டே, சண்டே. இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பிங் தான் போக போகிறோம். என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நாள் ஆசை எனக்கு வந்து TV வாங்கணும். எனக்கு வந்து TV வந்து இது வரைக்கும் தேவைப்படலை, அதனால் நான் வாங்கவும் இல்லை. ஏன்னா அடிக்கடி நம்ம ரெண்ட் ஹவுஸ் வந்து மாறி மாறி போயிட்டுருக்கணுமா, அதனால் வந்து நான் TV வேண்டாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா நம்ம பாப்புக்குட்டிக்கு வந்து ரொம்ப தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா பாப்புக்குட்டிக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு வந்து பைக் வர்றதை காமிச்சு காமிச்சு ஊட்டுறாப்புல இருக்குது. சத்தியமாக அவள் சாப்பிடவே மாட்றான். அந்த பைக் எப்பயாவது வரும்போது அந்த ரோட்டில் காமிக்கும் போது ஒரு வாய் வாங்குற, அதுக்கடுத்து சாப்பிடவே மாட்டேங்கிறான். சரி, நம்ம TV வாங்கி TV on பண்ணி விட்டோம்னா அதில் வந்து கார்ட்டூன்ஸ் இதெல்லாம் பார்த்து நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுச்சு. சரி, நம்ம TV வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ நானும் Rhavin பாப்புக்குட்டி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து நம்ம வந்து இப்போ வந்து TV வாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நம்ம அங்கே போய் இப்போ எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மீனாட்சி ஃபேன் ஹவுஸும் சத்யாவும் போகலான்னு நினச்சிருக்கோம். ஏன்னா இப்போ ஆடி ஆஃபரில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். அதனால் இந்த டைம் நான் சூஸ் பண்ணேன். சரி, இப்போ போனால் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் கிளம்பிட்டுருக்கோம். இந்த ரெண்டு இதில் வந்து ரெண்டு கடைகளில் வந்து எதுலையாச்சும் ஒன்று நம்ம வாங்க போகிறோம். என்ன கம்பெனி வாங்க போகிறோம், எப்படி இருக்குது, அது எல்லாமே அங்கே போய் தான் நம்ம முடிவு பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளோட ரேட்டுக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்கணும். ஸோ வந்து நம்ம வந்து இப்போ TV வாங்க தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ண போயிட்டுருக்கோம். என்னப்பா ஷாப்பிங் பண்ண போகிறீங்க? ஜோஸ்னா குட்டிக்கு நாங்கள் வந்து TV வாங்க போகிறோம். ஏன் ஜோஸ்னாமா? ஏ அச்சோ, ஜலக்குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சுமா என் ஜலக்குட்டிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து மீனாட்சி ஃபேன் ஹவுஸ் தான் வந்துருக்கோம் TV வாங்குறதுக்காக. இங்கே ஆடி ஆஃபர் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். உள்ளே நான் பார்த்தாலே தெரியுது நிறைய ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஜோஸ்மா இங்கே காட்டுப்பா. ஜோ குட்டி, ஜோ ஜோஸ்மா.
இப்போ நானும் ஜோக்குட்டியும் எந்த TV வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடியே வந்து எல்லா டிவியை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாணிக்க வந்து பிபிஎல்ன்ற ஒரு கம்பெனி வந்து 26,000 அப்படின்னு சொல்லி ஆஃபர் போக வந்து 21,000க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து அதுவே நமக்கு போதும், 43 இன்ச்சஸ் ஆடி ஆஃபரில் நல்லா இருக்குது கிளாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க ஃபஸ்ட்டு டிவி தான் நான் வாங்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அதே டிவி வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போனோடனே நல்லபடியாக எனக்கு பிடிச்ச மணிக்கு டிவி அமைஞ்சது. இப்போ நம்ம காரில் வந்து அந்த அண்ணா வந்து டிவியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏன்னா டெலிவரி சார்ஜ் வந்து 450 வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளே காரை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து டிவி வாங்கிட்டோம். பிபிஎல் வாங்கியிருக்கோம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து வீட்டில் போய் நம்ம வந்து இந்த டிவியை பற்றி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஜோஸ்னா, ஹாப்பியாடா உனக்கு? ஜோஸ்குட்டி வந்து அவங்க டேடியை பார்த்துட்ருக்கா. டேடி வந்துட்டாங்க, டேடி வந்துட்டாங்கம்மா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஸோ ஜாலி, நம்ம இனிமேல் நம்ம நல்லா டிவி பார்க்கலாம். இது எந்த மாசி வீதி? இப்போ நம்ம வந்து மேலே மாசி வீதியா? இது என்ன கோபுரம்? தெற்கு கோபுரமா வடக்கு கோபுரம்? மேற்கு கோபுரம்ண்ணே. ஆனால் எத்தனை வாட்டி கோயிலுக்கு வந்தாலும் எனக்கு அந்த கிழக்கு கோபுரம் எந்த சைடு இருக்குது, மேற்கு கோபுரம் எந்த சைடு இருக்குன்னு எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுறேன்டி நான். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பாப்பு குட்டிக்கு வந்து நடவண்டி வாங்க போய்கிட்டு இருக்கோம். டிவி வாங்கி முடிச்சுட்டு பாப்பு குட்டிக்கு நீ நடவண்டி வாங்க போகிறோம். அதுக்கடுத்து பாப்பு குட்டி நீ நடவண்டி டிங் டிங் நடப்பையாடா செல்லக்குட்டி ஜோஸ்னாமா? நெக்ஸ்ட்டு வந்து நான் புது மண்டபத்துக்கு வந்துட்டேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு நடவண்டி வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இங்கே இருந்தது ஒரே ஒரு வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், நடவண்டி இருந்துச்சு. சரி ஓகே, எனக்கு அந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த வண்டியை நான் வந்து 350க்கு 450 சொன்னாங்க. நான் 350க்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி 350க்கு எடுத்துட்டேன். அடுத்து வந்து அயன் கடாய் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். எனக்கு இங்கே இருக்க எந்த அயன் கடாயும் எனக்கு பிடிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு இது சாம்பிராணி போடுறதுக்காண்டி சாம்பிராணி கரண்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நைஃப் ரெண்டுமே வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு சும்மா மிச்சதெல்லாம் ரேட் மட்டும் கேட்டுட்டு இருந்துட்டு அப்படியே நந்தி சிலைக்கு முன்னாடி தான் இந்த கடை இருக்குது. உங்களுக்கு ஆனால் ரேட்லாம் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு நைஃபும் அதுக்கடுத்து வந்து சாம்பிராணி கரண்டியும் வாங்கிட்டேன். எப்படியும் போகிற வழியில் லேட் ஆயிடுச்சு. சரி போகிறப்ப சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க் பண்ணிவிட்டு Rhavin போயிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து நைட்டு இப்போ 10 o'clock ஆயிடுச்சு. Rhavin வந்துட்டு மிட் நைட் பிரியாணியில் போய் பிரியாணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஏன்னா நாங்கள் அங்கே போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம். பாப்புக்குட்டி வந்து தூங்கிட்டான். அதனால் நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டாவும் ஒரு ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நம்ம அங்கே வீட்டில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக தூங்கிடலாம். நாளைக்கு வந்துட்டு நம்ம டிவியை மாட்டிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் நம்ம பிரியாணி சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தோடனே ஜோக்குட்டி வந்து நடவண்டியை வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் சூப்பராக நடந்தேன், எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பிரியாணி வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம டிவியை வந்து அங்கேருந்து ரிலையன்ஸ்லேருந்தே அண்ணாங்க வந்திருந்தாங்க அன்பாக்சிங் பண்ணுறதுக்காக. டிவியை மாட்டி விடுறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம சரி நம்ம அண்ணா அவங்களே வந்து அந்த டிவியை வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டாங்க. நானும் எங்கள் டியூஷன் பசங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக அதை பார்த்துட்டு இருந்தோம். அன்பாக்சிங் பண்ணி மாட்டி ஒரு 20 மினிட்ஸ்லேயே மாட்டி விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நல்லபடியாக இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து டிவியே நான் இது வரைக்கும் நான் வாங்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். மேரேஜுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவி வாங்குகிறோம். சோனுக்குட்டி ரொம்ப ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தா.
ஜோஸ்குட்டி உனக்கு ஹாப்பியாடா?
தூங்கி அப்போ தான் எந்திரிச்சா. டிவி அந்த அண்ணாங்க வந்தோடனே அவங்க சவுண்டு கேட்டு எந்திரிச்சிட்டா. அவளுக்கு பாருங்கள் ரொம்ப ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தா. அண்ணாங்க என்கிட்ட எந்த சைஸில் மாட்டலாம், எந்த இடத்துல மாட்டலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அதே இடத்துல மாட்டி விட்டாங்க அண்ணாங்க வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பு அதை பார்த்துட்டே இருந்தா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே இருந்தா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் டிவி வாங்கினது. டிவியை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம்.
அந்த ஆடி ஆஃபரில் வந்து நம்ம டிவியோ மற்ற திங்ஸ் வாங்குறது ரொம்ப பெனிஃபிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ஆடி ஆஃபர், அதுக்கப்புறம் தீபாவளி, அதுக்கப்புறம் வந்து நியூ இயர், இந்த மூணு ஆஃபரில் மூணு டைமே ஆஃபர் போடுவாங்க. அந்த டைமில் நம்ம வாங்கினோன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு இந்த TV வாங்கினது வந்து. அமௌண்ட்டுமே நம்மளால் கட்ட முடிகிற அமௌண்ட்டு அப்படின்ற மாதிரிக்கு தான் இருந்துச்சு. அதனால் ரொம்ப ஓகே. நம்ம வந்து ஏன்னா நம்ம வந்து வீடு நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருப்போம். ஸோ இது வந்து நமக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நமக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கேபிள் இழுக்கணும். இப்போதைக்கு அண்ணாங்க வந்து இந்த செட்டிங்ஸை பற்றி எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லாமே அந்த ஃபீச்சர்ஸ் ஃபுல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. TV on பண்ணாங்க. TV clarity எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜோஸ்னா குட்டி ரொம்ப என்ஜாய் பண்ணா. அவங்க டேடிக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், டிவிலாம் நல்லபடியாக மாட்டிகிட்டு போயிட்டாங்க அண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வெட்கப்படல, உம் தயை என்ன கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயை என்ன கைவிடல. இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர், உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.